லூக்கா நற்செய்தி சக்கரியாவின் பாடல் என்று திருப்பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வானதூதர் கபிரியலின் வார்த்தைகளில் நம்பிக்கை கொள்ளாததால் பேச முடியாத நிலைக்கு ஆளாகி யோவானின் பெயர் சூட்டும் நிகழ்வில் பேசத் தொடங்கி தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு இந்த பாடலை பாடுகிறார். இயேசுவின் வருகைக்கு யோவானின் தயாரிப்பை முன்னறிவிக்கிறார். இந்த பகுதி பழைய ஏற்பாட்டு வாக்குறுதிகளையும் புதிய ஏற்பாட்டு நிறைவுகளையும் குறித்து காட்டுகிறது. இயேசு தருவது அரசியல் விடுதலை அல்ல, ஆன்மீகத்தில் ஆழமானது என்றும் மக்கள் நம்பிக்கையிலும் புனிதத்திலும் வாழ வளர வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கிறது.
தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். பல்லவி. தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தம் தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். பல்லவி. தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். பல்லவி. தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம்.